T N P S C தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கண பகுதி வந்து பார்க்க போறோம். நம்மளோட மெம்பர்ஸ் எல்லாமே அதிகமாக கேட்டுட்டே இருந்த பகுதி தான் இந்த இலக்கண பகுதி. இதுல நமக்கு டாபிக் வைஸ் தான் வேணும்னு சொல்லி நிறைய பேர் ஓட் பண்ணியிருந்தீங்க இல்லையா? ஸோ ஒவ்வொரு டாபிக் வைஸா நம்ம ஸ்கூல் புக்ல எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையுமே கேதர் பண்ணி நம்ம பார்க்க போறோம் அடுத்தடுத்த வீடியோல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இருக்க டாபிக் என்ன? பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இந்த பகுதி வந்து எங்கேருந்து கொஸ்டின்ஸ்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு ஒரு பாடப்பகுதி இல்லைன்னா ஒரு செயல் பகுதின்னு எடுத்துப்போமே, சில வார்த்தைகளுக்கு வந்து நமக்கு பொருள் தெரியாது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு வந்து கீழேயே சொல்லும் பொருளும் சொல்லி கொடுத்து அதுக்கான பொருளையும் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த பகுதியிலிருந்து தான் இதற்கான கேள்விகள் வந்து எடுக்கப்படுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் புக்கா வரிசையா வந்து பார்த்து வந்துடலாம். சிக்ஸ்த்து பார்க்கலாம், செவன்த்து, எயித்து, நைன்த்து. இந்த வீடியோல சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்துடலாம். நான் கடகடன்னு தான் வாசிக்க போறேன், ஏன்னா வந்து நமக்கு எக்ஸாம் வந்து சீக்கிரம் வரப்போகுது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் நம்ம எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியாது. அதனால நான் கரெக்டாக அப்படியே வாசிச்சுட்டே வரேன். ஒவ்வொன்றையும் ரெண்டு தடவை நான் வந்து வாசிக்கிறேன். உங்களுக்கு வந்து சப்போஸ் உங்களால் புக்கை எடுத்து கையில படிக்க முடியல அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்ல வரிசையா ஒவ்வொரு லெசன்ல எத்தனை சொல்லும் பொருளும் இருக்கோ அது எல்லாமே வரிசையா நமக்கு வந்து கண்டினியூவா வந்துகிட்டே இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூறுக்கு மேலே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நூறுக்கு மேலே இருக்கிறதா நான் வாசிச்சுட்டே வந்தால் தான் உங்களால் டைம் வந்து சீக்கிரம் வந்து இதை முடிக்கவும் முடியும், உங்களால் அதை ரிவைஸ் பண்ணவும் முடியும். படித்து முடிச்சவங்க இதை ஒரு ரிவிஷனாக கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸ்டார்ட் பண்ணுவோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்கிறதா ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து நியூ புக் தான், ஓல்டு புக் நான் வந்து டச் பண்ணல. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நிருமித்த அப்படின்னா உருவாக்கிய, நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா விளைச்சல், விளைவுனா என்னது? விளைச்சல். சமூகம் அப்படின்னா மக்கள் குழு, சமூகம்னா மக்கள் குழு. அசதி சோர்வு, அசதி சோர்வு. சுடர் அப்படின்னா ஒளி, சுடர் ஒளி. ஆழிப்பெருக்கு கடல்கோள், ஆழிப்பெருக்கு அப்படின்னா கடல்கோள். மேதினி அப்படின்னா உலகம். அதிகமா எக்ஸாம்ல கேட்டிருக்கக்கூடியது ஆழிப்பெருக்கு, இந்த மேதினி, இதெல்லாம் அதிகமா கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ். அடுத்தது ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி. உள்ள பூட்டுனா அறிய விரும்பாமை, உள்ள பூட்டு அப்படின்னா அறிய விரும்பாமை. மெய் உண்மை, மெய் உண்மை. வழி நெறி, வழி நெறி. அகற்றும் விளக்கும். மேன்மை உயர்வு. அறம் நற்செயல். திங்கள் அப்படின்னா நிலவு. ஞாயிறுனா சூரியன், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொங்கு அப்படின்னா மகரந்தம். அலர் மலர்தல். திகிரி ஆணை சக்கரம், திகிரி ஆணை சக்கரம். பொற்கோட்டு அப்படின்னா பொன்மயமான சிகரத்தில், பொற்கோட்டு பொன்மயமான சிகரத்தில். மேரு இமயமலை. நாமநீர் அச்சம் தரும் கடல், நாமநீர் அச்சம் தரும் கடல். அலினா கருணை. பார்த்துக்கோங்க எந்த லீ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த லீக்கு வந்து கருணை அப்படின்னு அர்த்தம்.
காணி அப்படின்னா நில அளவை குறிக்கக்கூடிய சொல். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்னா மாளிகையோட அடுக்குகள். மாடங்கள் அப்படிங்கிறது மாளிகையின் அடுக்குகள். சித்தம்னா உள்ளம். சித்தம்னா உள்ளம். இயன்றவரை முடிந்தவரை. இயன்றவரை முடிந்தவரை. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஒருமித்து ஒன்றுபட்டு. ஔடதம் மருந்து. மாசற குறை இல்லாமல். சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. சீர்தூக்கின் ஒப்பிட்டு ஆராய்ந்து. தேசம் நாடு. தூற்றும்படி இகழும்படி. மூத்தோர் பெரியோர் மேதைகள் அறிஞர்கள். மூத்தோர் பெரியோர் மேதைகள் அறிஞர்கள். மாற்றார் மற்றவர். மாற்றார் மற்றவர். நெறினா வழி. வற்றாமல் அப்படின்னா அழியாமல். வற்றாமல் அப்படின்னா அழியாமல். நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. நன்றி அறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். நட்டல் அப்படின்னா நட்பு கொள்ளுதல். நந்தவனம் பூஞ்சோலை. நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். பண் இசை. பார் அப்படிங்கிறது வந்து நமக்கு அடிக்கடி கேட்கக்கூடியது. பண் அப்படின்னா இசை. இழைத்து அப்படின்னா செய்துன்னு அர்த்தம். இழைத்து அப்படின்னா செய்து. எந்த ழை வருது அப்படிங்க பார்த்துக்கோங்க. ஒலி வேறுபாடுல வந்து இது வந்து கண்டிப்பா அதுலயும் வந்து கேட்கக்கூடிய ஒன்று. அடுத்தது மல்லெடுத்து வலிமை பெற்ற. மல்லெடுத்த வலிமை பெற்ற. சமர் அப்படின்னா போர். சமர்னா போர். நல்கும் தரும். கழனி அப்படின்னா வயல். கழனினா என்னது? வயல். மரம் வீரம். எக்களிப்பு அப்படின்னா பெருமகிழ்ச்சி. எக்களிப்பு பெருமகிழ்ச்சி. அடுத்தது களம்னா கப்பல். களம்னா என்னது? கப்பல். ஆழி அப்படின்னா கடல். ஆழி அப்படின்னா கடல். கதிர்ச்சுடர்னா கதிரவனின் ஒளி. கதிர்ச்சுடர் அப்படின்னா கதிரவனின் ஒளி. மின்னல் வரி மின்னல் கோடுகள். அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடினா அகர வரிசை எழுத்துக்கள். மெய் உண்மை. தேசம் நாடு. தண்டருள் அப்படின்னா குளிர்ந்த கருணை. தண்டருள் குளிர்ந்த கருணை. கூர் மிகுதி. கூர் மிகுதி. செம்மையருக்கு சான்றோருக்கு. செம்மையருக்கு அப்படின்னா சான்றோருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏவல்னா தொண்டு. ஏவல் தொண்டு. பராபரமே மேலான பொருளே. பராபரமேனா மேலான பொருளே. பணி தொண்டு. பணி தொண்டு. எய்தும் கிடைக்கும். எய்தும் கிடைக்கும். எல்லாரும் எல்லா மக்களும். எல்லாரும் எல்லா மக்களும். அல்லாமல் அதை தவிர. அல்லாமல் அதை தவிர. சுயம் தனித்தன்மை. சுயம் தனித்தன்மை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. உள்ளீடுகள் உள்ளே இருப்பவை. அஞ்சினார் பயந்தனர். அஞ்சினார் பயந்தனர். கருணை இரக்கம். கருணை இரக்கம். வீழும் விழும். வீழும் விழும். ஆகாது முடியாது. ஆகாது முடியாது. பார் உலகம். நீள் நிலம் பரந்த உலகம்.
நீள் நிலம் பரந்த உலகம், முற்றும் முழுவதும், மாரி மழை, மாரி மழை, கும்பி வயிறு. இது கூட கேட்டிருக்காங்க, கும்பினா என்னன்னு சொல்லி. கும்பினா என்னது? வயிறு. பூதளம் அப்படின்னா பூமி. மொத்தம் ஒரு எழுபத்தெட்டு தான் வந்து என்ன பார்த்தீங்கன்னா நமக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு தடவை கேட்டால் கூட உங்களுக்கு வந்து போதும். எக்ஸாம் டைமில் நீங்களாம் படித்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா ரிவைஸ் பண்ணுறது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் செவன்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும் வந்து பார்த்துடலாம். Thanks for watching. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய்.